சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் நடக்க போகின்ற, அதாவது கார்த்திகை மாதம் நடக்க போகின்ற நான்கு கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்போம். பொன்னார்மேனியன் குரு பகவான் தன்னுடைய திருப்பார்வையால் இந்த நான்கு கிரகங்களை பார்க்கிறார், நான்கு வீட்டையும். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பெனி நம்ம சும்மா தான் உட்காந்துருந்தோம், திடீர்னு ஒரு பெரிய டையப் வந்தது, அந்த டையப்னால நமக்கு நல்லா பிஸ்னஸ் போச்சு. திடீர்னு பார்த்தா என் லைஃப் இருக்கு, ஒருத்தரை பார்த்ததுக்கப்புறம் எண்ணங்கள் மேம்படுகிறது, இவர் கூட சேர்ந்து சேர்ந்ததுக்கப்புறம் என் வேலை மாறிடுச்சு, நான் இப்போ ரொம்ப வித்தியாசமாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், என் ஒர்க்கை பார்க்குறேன் அப்படின்னா உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் நடக்க போகின்ற, அதாவது கார்த்திகை மாதம் நடக்க போகின்ற நான்கு கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். அந்த நான்கு கிரகங்களும் எங்க இருக்கு அப்படின்னா, இந்த டிசம்பர் மாதத்துல நான்கு கிரகங்களும் சேர்ந்து கடைசியா அந்த கார்னருக்கு போயிடுது. எங்க போயிடுச்சு? விருச்சிகத்துக்கு போய் தனுசுல உட்காந்தாச்சு. நாலு கிரகமும் உட்காந்தாச்சு. உட்கார்ந்த அந்த நான்கு கிரகத்தை யார் பார்க்கிறா? குரு பார்க்கிறார். பொன்னார்மேனியன் குரு பகவான் தன்னுடைய திருப்பார்வையால் இந்த நான்கு கிரகங்களை பார்க்கிறார், நான்கு வீட்டையும். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த நான்கா அந்த தனுசுங்கிறது ஐந்துக்குரிய யோகாதிபதியுடைய வீடுங்க. யோகாதிபதி வீட்டிலே நான்கு கிரகங்கள் இருக்கும்போது மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் உண்டாகிறது. நண்பர்களே, ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்னா அதுக்கு இந்த யோகாதிபதியுடைய அருள் வேண்டும். எதா இருந்தாலும் ஒரு யோகம் வேணும். ஒரு இடத்துல ஒரு ஸ்ரீமடம், இப்போ எங்களோட மடத்துல ஸ்ரீமடத்துல ஒர்க் பண்றோம், ஒரு யோகம். அந்த யோகம் இருந்தால் தான் இறைவன் அருகிலேயே இருக்க முடியும். காவி கட்டுறது எல்லாருக்கும் வந்துடாது. அப்போ அப்படி வருது அப்படின்னா அந்த யோகம் இறைவன் இழுக்கிறார். அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன, ஐந்தாம் இடத்திலே இவர்கள்லாம் வரும்பொழுது அந்த யோகம் வருகிறது. குழந்தை பிறக்குது, நல்ல கம்பெனி, நல்ல வேலை, நல்ல குடும்பம், நல்ல ஒய்ஃபு, நல்ல பாஸு, இதெல்லாம் யோகங்க. சில பாஸுக்கிட்டலாம் வேலையை பார்க்க முடியாது. இவனுக்கெல்லாம் லூசுன்னு பேர் வச்சிருக்கணும் சார், எவன் பாசுன்னு பேர் வச்சான்னு தெரியல. அந்த மாதிரி சில பேர் கம்பெனிக்கு போனால் நிம்மதியாக அப்பாடா இன்னைக்கு கம்பெனிக்கு போகணும்னு நினச்ச சந்தோஷமாக வேலைக்கு வருவோம். சில பேர் காலைல எழுந்திரிக்கும் போது இம்சை, இன்னைக்கு இன்னும் ஒரு நாள் போய் தொலைணுமா இந்த வாரம் முடிய, இப்படி கழுத்து பிடிச்சி தள்ளிக்கிட்டே அந்த நாளை welcome பண்ணுறமோ இல்லையோ, காலையிலே கழுத்து பிடிச்சி தள்ளுவாங்க அந்த நாளை. அப்போ சீக்கிரம் ஒழிஞ்சு போகுது அந்த நாள். மத்தியானம் பன்னெண்டரையாச்சும் ஒன்று தம் கட்டி ஒரு அஞ்சு ஹவர் ஓட்டிட்டேன்னா முடிஞ்சுதுடா ஷிஃப்ட்டு, எப்படா ஓடலாம். இந்த மாதிரி அந்த யோகம்ங்கிறது என்னன்னா சில பேருக்கு தான் கிடைக்குது. சில பேர் ஒர்க் பண்ணுற இடமே ஒரு கூகுள் கம்பெனி மாதிரி, எங்கள் கம்பெனி நாங்கள்லாம் கூகுளில் வேலை செய்கிறோம் சார், நாங்கெல்லாம் மத்தியானமாக ஒரு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வேலை பார்க்குறோம், லைட்டாக வேலை வைப்போம், அவ்வளோதான், ரொம்பலாம் உடம்பு போட்டு அழட்டிக்க மாட்டோம் அப்படின்னு. ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு மாதிரி ஸ்டைல், அவுட்புட் வாங்குறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல். மொத்தத்தில் ரிசல்ட் வந்துச்சா இல்லையா, அவ்வளோதான். இந்த நான்காம் ஐந்தாம் இடத்துல நான்கு கிரகங்கள் வரும்பொழுது ரிசல்ட் வந்துடும். ஏன்னா ராசிநாதன் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், ஒரு ஊரே இருக்கு ஐந்தாம் இடத்துல. அப்போ ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும்னா எல்லா யோகமும் வருது. குழந்தை பிறக்கிற யோகம், டேக் it, lottery யோகம் வச்சுக்கோ, ஐயா புதையல் யோகம், எப்பா எல்லாம் ஒன்று தானேப்பா. லாட்ரிங்கிறது கையில் வாங்குறது சார், புதையல்ங்கிறது பூமியில் கிடைக்கிறது. சரி ஓகே, எல்லா யோகமும் வச்சுக்கோ. அப்படி அத்தனை அதிர்ஷ்டம், வெளிநாட்டு யோகங்களாகட்டும். ஸோ நீங்கள் திடீர் அதிர்ஷ்டத்தால் வாழ்க்கை முன்னேறதெல்லாம் இதுதான். திண்ணை மேலே படுத்திருந்தவனுக்கு என்ன ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி நம்ம சும்மா தான் உட்காந்துருந்தோம், திடீர்னு ஒரு பெரிய டைஅப் வந்தது, அந்த டைஅப்னால நமக்கு நல்லா பிஸ்னஸ் போச்சு, திடீர்னு பார்த்தா என் லைஃபே மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அமைப்பெல்லாம் இந்த ஐந்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும்பொழுது திடீர் ஒரு டைஅப்னால நம்ம லைஃப் முன்னுக்கு வருது. நண்பர்களே, குவாலிட்டியான ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு காற்று மாதிரி தான். இப்போ ஒரு படத்தை ஒரு ரீல்ஸில் விஜய் சேதுபதி சொல்கிற மாதிரி தான், லவ்ங்கிறது ஒரு காற்று மாதிரி தான். அது அப்பப்போ நம்ம மேலே படும், அது ஏன் படுதுன்னு கேட்க முடியாது, பிடிச்சி வச்சுக்க முடியாது. அந்த மாதிரி தான் குவாலிட்டியான ஃப்ரெண்ட்ஸுங்கிறது அப்படி தான். திடீர்னு நம்ம லைஃப்பில் சந்திப்போம், அவங்க நம்ம கூட எத்தனை நாள் இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் இருக்கிற வரைக்கும் அவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு முன்னுக்கு வர்ற வழியை பார்க்கணும். ஸோ அப்போது அந்த ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்களுக்கு குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. வாழ்க்கையில் நல்ல நல்ல நண்பர்களை பார்க்கறது கூட ஒரு வரங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒருத்தரை பார்த்ததுக்கப்புறம் எண்ணங்கள் மேம்படுகிறது. இவர் கூட சேர்ந்து சேர்ந்ததுக்கப்புறம் என் வேலை மாறிடுச்சு, நான் இப்போ ரொம்ப வித்தியாசமாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், என் ஒர்க்கை பார்க்குறேன் அப்படின்னா உங்கள் லைஃப்பில் முன்னுக்கு வரீங்கன்னு அர்த்தம். பல நேரங்களில் சில பேர் கூட சார் நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தேன், எங்கேருந்து வந்தான்னு தெரியல, இவங்க கூட பழகினதுக்கப்புறம் தான் இருக்கிற வேலையும் போயிடுச்சு. ஏன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் சொல்லுங்க? இந்த மாதிரி தான். நான் அடிக்கடி ஒரு சிரிச்சுட்டே சொல்லுவேன் ஜோக்கா, நமக்கு யாரையாவது பிடிக்கலன்னா என்ன செய்யணும் சொல்லுங்க? நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆக்கிடணும். ஏன் சொல்லுங்க? ஏன்னா நம்ம கூட சேர்ந்த அப்புறம் உருப்பட போகிறான் அப்படிங்கிற மாதிரி ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுது அப்படின்னா நல்ல நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன்னா. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு திடீர் குழந்தை பிறப்பு ஏற்படும். பிளானே பண்ணியிருக்க மாட்டாங்க அவங்க. இப்போதான் ஒரு குழந்தை பிறந்தது சார், இன்னும் இப்போதான் குழந்தை பிரசவம் முடிஞ்சு ஒரு ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே இன்னொரு குழந்தை ஓகே ஆயிடுச்சு. என்னங்க இப்போதான் ஒரு குழந்தை சிச்சு டெலிவரி நீங்கள் இப்போ அடுத்து திரும்ப ப்ரெக்னென்ட்டுங்கிறீங்க. அதுதாங்க அதை என்ன சொல்கிறது, அது வந்து நான் இதை இப்போ இப்போ உங்கள்கிட்ட என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு அது பிராப்தம். இப்போது இது எப்படின்னா, இந்த லவ் மாதிரி தான், உட்காந்து உட்காந்து வெயிட் பண்ணுவான், அவனுக்கு லவ்வே வராது. சும்மா காட்டி சில பேருக்கு லவ் ஓகே ஆயிடும். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் இப்போ இந்த குழந்தை பிராப்தி அப்படி தான். சில பேர் உங்களுக்கு கூட கஷ்டப்படுவான், ஐவிஎஃப் பண்ணுவான், ஐஏ பண்ணுவான், என்னென்னமோ பண்ணுவான். அதை ஆனால் அவனே எதிர்பார்த்துருக்க மாட்டான். இப்போ கையில் அஞ்சு லட்ச ரூபா ரெடி பண்ணி நம்ம என்ன நாளைக்கு போய் ஐவிஎஃப் ஹாஸ்பிட்டலில் கட்டணும், அந்த அஞ்சு லட்ச ரூபா நகையாக எடுத்தால் கூட என் பொண்டாட்டி கழுத்தில் போட்டு ஆசையாக பார்ப்பேன் சார், டாக்டருக்கு டாக்டருக்கு செலவு பண்ணுறேன் சார் இந்த அஞ்சு லட்சம் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டே போகிறவங்களாம் அதை செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி நாளே ஓகேன்றுவாங்க. நண்பர்களே, என் வாழ்வில் எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன், ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். திடீர்னு நமக்கு ஒரு செலவு வர்றது நின்று போச்சுன்னா மனசு அவ்வளோ சந்தோஷமாயிரும். அப்பாடா, இதுக்கு நான் ஒரு இவ்வளோ செலவு பண்ணணும்னு நினச்சேன், நல்லபடிக்கு அதே முடிஞ்சிருச்சு என்பதெல்லாம். அதனால தான் நான் சொல்கிறது, குழந்தை கூட இறைவனுடைய அருள் தான். நிறைய பேர் நினச்சிக்கிறோம், நம்ம டீம் லீடர் ஆனதுக்கப்புறம் தான் குழந்தை பெற்றுக்கணும், நம்ம போஸ்ட்போன் பண்ணிடணும், த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஆளானதுக்கப்புறம் தான். அது வரைக்கும்லாம் காலம் வெயிட் பண்ணாது. கடவுள் சொன்னால் வாய் மட்டும் கம்முன்னு கேட்டு வாங்கி ஒழுங்காக கல்யாணம் பண்ணுமோ குழந்தை பெற்றுக்கணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, நம்ம பிளான் பண்ணுவோம், மூணு வருஷம் கழித்து பெற்றுக்கலாம், கடவுள் பார்ப்பார், ஓ சரி ஓகே ராஜா ஒரு பத்து வருஷம் கழிச்சு கொடுக்கலாம், ஐயா ஐயா என்ன இந்த முடிவு எடுத்துட்டீங்க, இல்லை நின்று வா நான் உனக்கு கொடுக்கலான்னு நினச்சேன். நிறைய பேர் பண்ணுற தப்பை தான், இயற்கைக்கு எதிராக செயல்படாதீர்கள். கல்யாணம் பண்ணிங்கன்னா குழந்தை பெற்றுக்கோங்க. உங்களுடைய ஐடியா, நான் பெரிய டீம் லீடராக போகிறேன், ஒன்றும் இல்லை, நம்ம பெரிய ஜனாதிபதியெலாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் சொல்கிறத ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஒர்க்கு வேற, குழந்தை பெற்றுட்டு கூட வேலை பார்க்கலாம். சில பேர் இருக்காங்க இன்னும் முரட்டுத்தனமாக திங்க் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஏற்கனவே வாடகை பன்னெண்டாயிரம் ரூபாயோ பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆக்கிட்டாங்க சார், குழந்தை வேறு வந்துருச்சுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா. ஆமாம், அது திங்கிற ரெண்டு இட்லியில் உங்களுக்கு அப்படியே இருபதாயிரம் ரூபாய் செலவு ஏறிய போகுது. இதெல்லாம் சும்மா டைலாக்ஸ், இதெல்லாம் அந்த காலத்து டைலாக்ஸ், இதெல்லாம் சொல்லாதீங்க. ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது தயவு செய்து குழந்தை பிறப்பதற்கான வழி சார், வழியை பாரு வழியை பாரு, இப்போ என்ன சார் செய்யணும்? பண்ணால் டாக்டருக்கு செலவு பண்ண வேணாங்கிறீங்க, அப்போ என்னதான் சார் சார் கூட்டிகிட்டு ஹனிமூன் போங்க சார், ஹனிமூன் போங்க. யாருமே அப்படி யோசிக்க மாட்டேங்கிறான். குழந்தை பிறக்கலையா, சரி நம்ம ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வருவோம், ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம், எப்படியா வரும்போது குழந்தை ஓகே ஆகி வருவோம் அப்படி நினைக்கிறது கிடையாது. இந்த ஹாஸ்பிட்டலா அப்படியா, ஆமாம் அந்த கோயம்பேடு சிக்னல் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமே அதுவா, ஹாஸ்பிட்டல் தான் விசாரிக்கிறோமே தவிர ஒரு காலத்தில் எப்படி விசாரிச்சுட்டு இருந்தோம், கோயிலை விசாரிச்சுட்டு இருந்தோம், இந்த கோயில் போலாமா அந்த கோயில் போலாமா, இந்த ஊருக்கு போலாமா அந்த ஊருக்கு போலாமான்னு பேசிட்டு இருந்த ஆட்கள் தான் நம்ம. இப்போ எப்படி ஆயிட்டோம்னா இந்த ஹாஸ்பிட்டல் போலாமா அந்த ஹாஸ்பிட்டல், நம்ம எண்ணங்களை எப்படி மாற்றி விட்டானுங்க பார்த்தீங்களா? அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது கன்ஃபார்ம் குழந்தை உண்டு. குழந்தை பிறப்பை நோக்கி உங்கள் பயணம் செல்லட்டும். வாழ்த்துக்கள். கீழே இந்த நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.